Friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் ஆயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிட்டுங்க. அதில் நம்ம இந்த கத்திரிக்காய் வதக்கி எடுத்துக்கலாம். அதை எடுத்தோடனே பொரிச்சு எடுத்துக்கலாங்க. கத்திரிக்காய் குழம்புக்கு கத்திரிக்காய் நான் போட்டுட்டேங்க. இது நல்லா ஆயிலில் வதக்கி எடுத்துக்கலாம். அதை இது ஆயிலே நல்லா வதங்கணும். நமக்கு ஆயில் எண்ணெய் கத்திரிக்காய்ங்க நல்லா வெந்துடணுங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இதே ஆயிலில் இதே ஆயிலில் நான் ஒரு சின்ன வெங்காயம் இரநூறு கிராம் எடுத்துக்கிறேங்க. போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே ரெண்டு கட்டி பூண்டு எடுத்திருக்கேன். இது நல்லா வதங்கணும் ஆனியனில். இந்த ஆயிலே நல்லா வதங்கட்டுங்க. ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு மூணு தக்காளி போட்டுக்கிறேன். நாட்டு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. இது கூட நல்லா வதங்கட்டும். ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு ஒரு ஸ்பூன் மல்லித்தூளுங்க. இதுவும் வீட்லேயே அரைச்சது தான். இப்போ வீட்லேயே அரைச்ச குழம்புத்தூள் அது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூனுங்க. அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயிலில் சிம்மில் வச்சுக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பச்சை வாசம் போயிடுங்க. இந்த மாதிரி ஆயிலே வதக்கி விட்டிங்கன்னா அவ்வளோதான். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதோட பச்சை வாசம் போட்டோம். நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஆயில் ஆயிலு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேன். எப்போவுமே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு கொஞ்சம் ஆயில் இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. காயிட்டும். பாருங்கள், இதில் ஒரு ரெண்டு ரெண்டு வெந்தயம் போட்டுக்கிறேன். நிறையா வேணாம், ஒரு பத்து வெந்தயம் தான் இருக்கணும். இப்போது இது கூட சோம்பு ஒரு கால் ஸ்பூனு, சீரகம் ஒரு கால் ஸ்பூனுங்க, கடுகு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும் நமக்கு. இது நல்லா வெடிக்குது. கடுகு வெடித்து எல்லாம் பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு மூணு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூடவே ஒரு அஞ்சு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கலாங்க. இது நல்லா வதங்கணும் நமக்கு. நம்ம இந்த மாதிரி மண் சட்டியில் செய்யும்போது அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்குங்க. ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த பேஸ்ட்டை வறுத்து அரைச்சிடலங்க, அதை போட்டுக்கலாம். போட்டு இந்த ஆயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஆயிலே நல்லா வதங்கிட்டுங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றணுன்ட்டு இல்லை.
இந்த ஆயிலே வதங்கி நல்லா ஆயில் பிரிஞ்சு வரட்டுங்க. பாருங்கள், இப்போ தண்ணி ஒரு ஒரு டம்ளர் அளவு தான் நான் ஊற்றிருக்கேன், நிறையா ஊற்ற வேணாம், போதும். நம்ம புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றியில கரெக்டாக இருந்துடும் தண்ணி அளவு. இது நல்லா சுண்டி வரட்டுங்க. ஊற்றிடலாம், அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம், டேஸ்ட் பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்குங்க எல்லாமே. புளி மட்டும் கரைச்சி ஊற்றினா முடிஞ்சுதுங்க. நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு மட்டும் புளி எடுத்துக்கிறேன். பாருங்க, இப்போ கரைச்சி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். நல்லா குழம்பு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த வதக்கி வச்சிடலாங்க கத்திரிக்காய் போட்டுடலாம். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகணுங்க காயும். அதே மாதிரி நமக்கு குழம்பு சுண்டி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கட்டுங்க. பார்க்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் வெந்துருச்சுங்க. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு காமிக்க மறந்துட்டேன். எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சுன்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு அருமையான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடிங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு ஆயில் பிரிஞ்சு. இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.